அனைவருக்கும் கார்த்திகை தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லார் வீட்லேயும் விளக்கேற்றிருப்பீங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த தீபத் திருநாள் எல்லாம் வல்ல நமக்கு வேண்டிய அத்தனை செல்வ வளத்தையும் தரட்டும். அன்பும் ஆனந்தமும் நிறைந்திருக்கட்டும். அற்புதமான காலகட்டத்தை நோக்கி நமது சமூகம், நமது சமுதாயம், நமது குடும்பம், ஏன் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளும் எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழட்டும். இந்த ASTRO TV ஆர்எம்டியை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள், எல்லாரும் கண்டிப்பாக இந்த உலகத்தில் வாழ்கிறோம், ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சுட்டு போவோம், அவ்வளோதான். இந்த தீபத் திருநாளில் நிறைய பேர் நம்ம வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கதைகள் இருக்கும். தீபத் திருநாளை எதுக்காக இந்த தீபத் திருநாள் கொண்டாடுறோங்கிறதுக்கு நிறைய கதைகள் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா ஆலயங்களையும் தீபம் ஏற்றப்படுது, அது ஒரு புறம். இந்த என்னுடைய அனுபவத்தில் எங்கள் தாத்தா காலங்களில் நான் பெரியவர்களோட நான் பெரியவங்களோட உட்கார்ந்து கதை கேட்ட காலம் காலம் நிறைய உண்டு. ஏன்னா அவர்களுடைய கதைகளை கேட்க கேட்க நமக்கு சந்தோஷமா இருக்கும். அவங்க சொல்ற வார்த்தைகளும் இனிமையா இருக்கும். எதை சொன்னாலும் அதில் ஒரு காரணம் இருக்கும், காரணம் இல்லாமல் கதைகள் இருக்காது. இப்போ இந்த இந்த கார்த்திகை மாசத்துல நாங்கள் சின்ன பிள்ளை எங்கள் ஊர்லாம் பார்த்தீங்கன்னா சூந்துன்னு ஒன்று கட்டுவோம். பனை ஓலையை வச்சு நெட்டில் நீளமாக கட்டுவாங்க. அப்போ மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும். மழை எப்படா விடுதுன்னு பார்ப்பாங்க. போய் கோவிலுக்கு முன்பாக கொளுத்தி எல்லாரும் சூந்த மே சூந்த மேலே நோக்கி காட்டுவாங்க. அப்போ ஏன் இது என்ன பழக்கமாக இருக்குது, கிராமங்கள் முழுவதும் அப்படி இருக்கே அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, இந்த வருண பகவான் மழை கொட்டிகிட்டே இருக்கும், எட்டு நாள் பத்து நாள் இந்த கார்த்திகை மாசத்துல மழை கொட்டிகிட்டு இருக்கும், எங்களுக்கு போதும்னு சொல்றதுக்காக அந்த சூந்தை காட்டுறாங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு வகையில் அந்த காட்டப்பட்ட சூந்து தான் சாமி அப்படின்னு நினைச்சு அந்த அடியில் இருக்கக்கூடிய மட்டை இருக்கு இல்லையா, அந்த பகுதியை வயக்காடுகள்ல அந்த மிளகாய் தோட்டம் அங்கங்கே போய் சொருகி வைப்பாங்க. அது பாதுகாப்பா அந்த வயலை பாதுகாக்கும். எவ்வளவு பெரிய நம்பிக்கை! இந்த மனிதனாக பிறந்த நமக்கு இறைவன் மீதும் இயற்கை மீதும் எவ்வளவு பெரிய நம்பிக்கை அப்போ இருந்திருக்கிறது. இந்த கார்த்திகை தீப நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிய வேலைகள் இருந்தாலும் காடுகளில் களை எடுக்கக்கூடிய வேலை அப்போ அப்படி இருக்கும். இப்போ களைக்கொல்லி வந்துருச்சு. இப்போ யாரும் அவ்வளோவா பெருசாக போய் களை எடுக்கிறது இல்லை. அந்த களைக்கொல்லி வந்த வர்றதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டம். களை எடுத்தால் மட்டும்தான் விவசாயம், இல்லைன்னா பூரா தரிசாயிரும். களை எடுக்க முடியல, அவங்களால முடியலைன்னா அவங்க விவசாயம் பண்ண காடுகள் பூரா தரிசு தான். அப்புறம் திருப்பி அதில் ஒன்றுமே வராது. அப்போ ஆள் இருக்கக்கூடியவங்க, காசு இருக்கக்கூடியவங்க தான் விவசாயம் பண்ண முடியும். அவ்வளோ பெரிய கஷ்டமான காலகட்டம் அது. அந்த காலகட்டத்திலேயே இந்த கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய நாளில் சீக்கிரமா வேலைகளை முடிச்சுட்டு வயக்காட்டு வேலை இருந்தாலும் போட்டு வந்துடுவாங்க. காலகாலத்தில் வந்து வீடையெல்லாம் முழுகி முழுகிறவங்க, கழுவுறவங்க, சிமெண்ட் தரையாக இருந்தால் கழுவ முடியும், மண் தரையாக இருந்தால் மாட்டு சாணத்தை போட்டு முழுகுவாங்க. மொழி முடிச்சுட்டு எல்லாரும் குளிச்சுட்டு கரெக்டாக அந்த ஆறு மணிக்கு வீட்டில் விளக்கேற்றுவாங்க. வீடு முழுவதும் விளக்கேற்றக்கூடிய பழக்கம். இந்த ஒரு நாள் மட்டும்தான் கிராமங்கள்ல விளக்கேற்றி வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தது. வேற எந்த நாள்லையும் ஏற்றுற பழக்கம் இல்லை. இன்னைக்கு இருக்கலாம். இன்னைக்கு எல்லா வீடுகள்லையும் எல்லா ஊர்கள்லையும் வீட்டுல சாமி படம் வச்சு அதுக்குன்னு ஒரு அறை வச்சு அதுக்குன்னு விளக்கேற்றக்கூடிய பழக்கம் இன்னைக்கு வந்திருக்கு. அன்னைக்கு இல்லை சார். நான் சின்ன பிள்ளையிலேயே கிடையாது. கிராமங்கள்ல சுத்தமா கிடையாது. கோவில்கள்ல போய் விளக்கேற்றுற பழக்கம் கூட கிடையாது. இந்த கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு மட்டும்தான் ஒவ்வொரு வீட்லையும் விளக்கேற்றுற பழக்கம் இருந்தது.